அயோத்திற்கு பிறகு தங்களுடைய கைகளில் சங்க பரிவாரங்கள் எடுத்திருக்கக்கூடிய இடம் கியான்வாபி மசூதி. இந்த கியான்வாபி மசூதிக்கு அடியில், அதாவது கீழ்த்தளத்தில் பூஜை நடத்தலாம் என்ற சங்க பரிவாரங்களுடைய கோரிக்கைகளுக்கு அனுமதி கொடுத்த மாவட்ட நீதிபதிக்கு மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். அயோத்திற்கு பிறகு தங்களுடைய கைகளில் சங்க பரிவாரங்கள் எடுத்திருக்கக்கூடிய இடம் கியான்வாபி மசூதி. இந்த கியான்வாபி மசூதிக்கு அடியில், அதாவது கீழ்த்தளத்தில் பூஜை நடத்தலாம் என்ற சங்க பரிவாரங்களுடைய கோரிக்கைகளுக்கு அனுமதி கொடுத்த மாவட்ட நீதிபதிக்கு பாஜக இப்போது ஒரு பரிசு கொடுத்திருக்கிறது. என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய உயர் பொறுப்பாளராக அவரை நியமிக்கிறார்கள். இந்த பொறுப்பு இதுக்கு முன்னாடி கிடையாது. யோகி இவருக்கு பரிசாக இதை கொடுக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு பொறுப்பை உருவாக்குகிறார். அந்த பதவியில இவரை கொண்டு போய் உட்கார வைக்கிறார். மக்களுடைய வரி பணத்திலிருந்து அவருக்கு பல லட்சம் ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்படுகிறது. அதாவது அவருடைய பெயர், அந்த அந்த நீதிபதியினுடைய பெயர் உங்களுக்கு அஜய் கிருஷ்ணா விஸ்வேஸ்வரன். இந்த அஜய் கிருஷ்ணா விஸ்வேஸ்வரா என்று சொல்லக்கூடிய நபர் மாவட்ட நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நேரத்துல அவர் நீதிபதியாக பதவி வந்து விலகக்கூடியதற்கு முந்தைய நாள், நாளைக்கு பதவி விலகணும் அப்படின்னா இன்னைக்கு தான் அந்த தீர்ப்பு அளிக்கிறார். என்ன தீர்ப்பு? கியான்வாபி மசூதிக்குள்ள அதை ஒட்டி இருக்கக்கூடிய கீழ்த்தளத்துல பூசை செய்யலாம் என்று சங்க பரிவாரங்களுக்கான ஒரு அவர்களுக்கு ஃபேவரான ஒரு தீர்ப்பை நீதிபதி அளிக்கிறார். அவருக்கு பரிசாக உடனடியாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பொறுப்பில் கொண்டு போய் அவர் வைக்கப்படுகிறார். அதான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, அளவு கடந்த பணம், ஊழல் செய்த கோடிக்கணக்கான பணம் கைகளில், அளவு கடந்த அதிகாரம், இவற்றை வைத்து நீதிபதிகளையும் சங்க பரிவாரங்கள் விலக்கி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த சம்பவத்தை பார்த்தால் தெரியும். உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் ஒரு தீர்ப்பு வந்தது இல்லையா?
சுரேந்திரகுமார் யாதவ் என்று சொல்லக்கூடிய நீதிபதி வெளியிட்ட தீர்ப்பு. அந்த தீர்ப்பு என்னது? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, மாயாவதி மாதிரியான ஆட்கள், இதனுடைய சூத்திரதாரிகள், மசூதியை இடிப்பதற்கு காரணமான சூத்திரதாரிகள், இவர்களை குற்றவாளிகளாக சொல்வதற்கு போதிய ஆதாரங்கள் எங்களிடம் இல்லை என்று சொல்லி இவர்கள் விடுவிக்கப்பட்ட நாள். இவரும் எப்படி பதவி முடிவடைவதற்கு முந்தைய நாள் இவரும் தீர்ப்பளிக்கிறார். தீர்ப்பளிச்சுட்டு அடுத்த நாள் பதவி விட்டு விலகிறார். இவருக்கு என்ன கொடுத்தார்கள்? லோக்பாலுடைய தலைவர் பொறுப்பு இவரை தேடி வந்தது. மீதி பத்தி சொல்ல வேண்டாம். உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் கொடுத்த தீர்ப்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. அதில் நான்கு நீதிபதிகளுக்கு என்ன பரிசு இன்றைக்கு கொடுத்தார்கள், அவர்கள் என்னென்ன பொறுப்புகளில் இருக்கிறார்கள் என்பதுதான் தெரியும். ஒருத்தர் கவர்னராக இருக்கிறாரு, ஒருத்தர் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். இப்ப நான் என்ன சொன்னா நமக்கு பதட்டமா இருக்கு, பயமாக இருக்கிறது. ஏன்னா நீதியினுடைய இறுதி புகலிடம், நீதிக்காக இயங்கக்கூடிய ஒரு சாமானிய இந்தியனுடைய இறுதி புகலிடம் என்பது நீதிமன்றங்களும் நீதிபதிகளும். ஆனால் அந்த நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் சங்க பரிவாரங்களால் விலக்கி வாங்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு தோதுவான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கும்போது இந்திய மக்கள் பதறாமல் இருப்பார்களா? நான் கேட்கிறேன், இப்போதே இப்படி என்றால் நானூறு இடங்களில் வெற்றி பெற்று இவர்கள் தன்னிச்சையாக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார முடியும் என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டால் இந்தியா என்று சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டுடைய நிலைமை என்னவாகும் தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.